சென்னை பறக்கும் ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கும்படி பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்தில் பங்கேற்ற அவர் பின்னர் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும் செங்கல்பட்டு திண்டிவனம் சாலையை எட்டு வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் குறிப்பிட்டார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்ததாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
பள்ளிக்கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஏ நிதியை பெறுகிறது. அதேபோல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள், அங்குள்ள விமான நிலையங்களை விரிவாக்குறது, சென்னையில் பறக்கும் ரயில் திட்டத்தை மெட்ரோவிடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவே சாலையை எட்டு வழிச்சாலையாக ஆக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம்.